فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
ம்.
இந்த கொள்கையை முன்பற்றவன் தான் இன்னைக்கு நாம ஷியாக்கள்னு சொல்ல மக்கள்.
ம்.
அங்க இருந்தே அவங்க கை வைக்கிறாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும்? முதல்ல மொத்த மொத்தமா ஷரியத்துடைய மூலாதாரமா இருக்கக்கூடிய ஹதீசுகளுடைய நம்பகத்தன்மையவே ஷியாக்கள் ஆட்டங்கண்டாங்க. ஏன்னா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தாங்க, உமர் ரலியல்லாஹு அறிவித்தாங்கன்னு வரும்போது முதல்ல அவங்க அபுபக்கர் உமரையும் முனாஃபிக்குகள்னும் முர்த்ததுகள்னும் சொல்றாங்கன்னா, அந்த எல்லா அறிவிப்புகளும் ஷரியத்தாக எது மார்க்கமாக அபுபக்கரும் உமரும் நமக்கு அறிவித்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க எல்லாம் அறிவித்து கிடைச்சிருக்குதோ அது எல்லாமே நிராகரிக்கப்பட்டதாயிடுச்சு.
ம்.
இது அவங்களுடைய தீன்.
ம்.
ஆகவே அவங்க வேற ஒரு தீனை பின்பற்றுகிறாங்கன்னு சொல்றோம்.
ம்.
அவங்க இந்த இஸ்லாமுடைய ஷரியத்தை பின்பற்றல, வேற ஒரு ஷரியத்தை அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க ராஃபிதாக்கள்.
ம்.
ஏன்னா சஹாபா தான் இந்த ஷரியத்துடைய பெரிய பாதுகாப்பு.
ம். ம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்திற்கு நட்சத்திரங்கள் பாதுகாப்பு எப்படியோ அது போல என் உம்மத்திற்கு என்னுடைய அஸ்ஹாப், என்னுடைய சஹாபா பாதுகாப்புன்னு சொன்னாங்க.
ச
அப்படி என்னன்னா வானத்தின் அந்த நட்சத்திரங்கள் உதிர்ந்து விட்டா மறுமை வந்து விடுமே இல்லையா?
ம்.
அதே மாதிரி சஹாபா போயிட்டோம்னா இந்த இந்த உம்மத்திற்கு வரக்கூடிய எல்லா ஃபித்னா வந்து, அந்த ஃபித்னாவின் ஆரம்ப ஃபித்னா யாருதுன்னு கேட்டா இந்த ராஃபிதாக்கள் செய்தது.
ம். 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 ம்.